எனக்கு 2 பிள்ளைங்க ட்வின்ஸ் 2 பேரும். சின்ன வயசுலேருந்தே ஒரு 3 மாசமாக தான் என்கிட்ட இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷமாக வந்து அவங்கள்ட்ட இருந்தான். அவங்க அப்பா வந்து வளர்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ட்வின்ஸுங்கிறதுனால கஷ்டமாக இருக்குன்னு கொண்டு போய் அங்கே விட்டுட்டார். நான் எவ்வளவோ சொன்னேன், அவர் கேட்கல. 5 வருஷமாக அங்கே இருந்தான். அப்புறம் பேபி கிளாஸ் கொண்டு வந்து சேர்த்தாங்க. பையனை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா 5 வருஷமாகவே என் கண்ணிலே காட்டாமல் தான் அவங்க வளர்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பிரச்சனை பண்ணி தான் அந்த பையனை நான் ஸ்கூல்லேருந்து தூக்கிட்டு வந்து நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி 5th 6th படிக்கும்போது திருப்பி கொண்டு போய் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு அங்கேயே கொண்டு போய் விட்டுட்டார் எங்கள் வீட்டுக்காரு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் இப்போ ரீசெண்டாக என்னென்னா, எங்கள் பொண்ணு வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த அந்த காலேஜில் வந்து எங்கள் பையனோட லவ் பண்ணுற அந்த பொண்ணும் வந்து படிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. எங்களுக்கு தெரியாது. அந்த எங்கள் பையன் வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கான், அந்த விஷயமே எங்களுக்கு தெரியாது அந்த பிள்ளைய. இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் பொண்ணை வந்து கட்டிக்க போகிற பையன்கிட்ட போய் எங்கள் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக, யார் அந்த பவதாரணி பிள்ளை, எங்கள் பையன் லவ் பண்ணுற அந்த பொண்ணு பவதாரணி வந்து தப்பு தப்பாக சொல்லி வச்சு, கேரக்டர் சரியில்லாத பொண்ணுன்னு 1க்கு 2ஆ சொல்லி வச்சு அந்த நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தி விட்டு அந்த பையன் வேணான்னு சொல்லியே சொல்லிட்டான். எங்கள் பொண்ணை வேணான்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் கேஸ் போட்டு அந்த பையனை ரிமாண்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு சார். இதுக்கு நடுவில் என்னென்னா, திருப்பியும் வந்து எங்கள் பொண்ணுக்கும் எங்கள் பையனுக்கும் அந்த எங்கள் வீட்டில் இவங்க 2 பேரும் தான் வாரிசு சொத்துக்குன்னு சொல்லிட்டு இவங்களை எங்கள் பொண்ணை கொன்னுட்டா அந்த சொத்தெல்லாம் அபகரிச்சுக்கலான்னு இந்த பொண்ணு பிளான் பண்ணி, யார் பவதாரணி வந்து பிளான் போட்டு கொடுத்து, பவதாரணியும் அவங்க மாமா இளையராஜா, பவதாரணியோட மாமா இளையராஜா வந்து பிளான் போட்டு கொடுத்து எங்கள் பாப்பாவை கொல்றதுக்கு இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஆளுங்களை எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க சார்.
யாரு வந்து அவங்க கூட பிறந்த தம்பி அண்ணனே அப்படி
கூட பிறந்த 2 பேரும் ட்வின்ஸு, 2 பேரும் ட்வின்ஸு. கூட பிறந்த தம்பியே வந்து அக்காவை கொல்றதுக்கும் என்னை கொல்றதுக்கும் நான் இருந்தால் தானே கேட்பேன்னு சொல்லிட்டு என்னையும் கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
பிளான் பண்ணதுக்கு என்ன
பிளான் பண்ணதுக்கு அவங்க மெசேஜ் சார்ட்டெல்லாம் இருக்குது சார். எங்கள் பொண்ணு யதார்த்தமாக அது கூட படிக்கும்போது பார்த்துருக்குது. அதாவது கோர்ஸ் முடிகிற அந்த டைமில் பார்க்கவும் இது கோர்ஸுக்கே போகலை. அதுக்கப்புறம் போகல, பயந்துக்கிட்டு அந்த பிள்ளை போகலை.
பின்னாடி ஃபாலோ பண்ணாங்க அந்த மாதிரி
ஆமாம், திருப்பி வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. 10 நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்களாம் எங்கள் பாப்பாவை இது பண்ணுறதுக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வண்டியில் போகும்போது வண்டியை தட்டி விட்டு போயிருக்காங்க. இது உளுந்து எந்திரிச்சு வந்துச்சு. நாங்கள் அதனால தான் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்தோம். இங்கே உள்ளே விடலை எங்களை. அப்புறம் வண்டியை துரத்திக்கிட்டு தான் போயிட்டு பின்னாடி போய் நின்று அப்புறம் என்ன ஏதுன்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சார், அவங்க
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா நீங்க?
நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுக்கலை சார்.
தம்பி தானே விட்டுருங்க.
ஸ்டேஷனில் எல்லண்டோவில் இது கண்டோன்மெண்ட் எல்லண்டோவில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் அதனால தான் இங்கே மேடத்தை பார்க்கலான்னு சொல்லி வந்தோம்.
மேடம் என்ன சொன்னாங்க?
மேடம் விசாரிச்சிருக்காங்க சார். விசாரிச்சுட்டு ஸ்டேஷனில் கூப்பிட்டு பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. என் பேர் சரஸ்வதி சார்.